சங்கம் கற்பிக்கின்ற உளவியல். சங்க இலக்கியம் முழுமையும் உளவியல் கருத்துக்கள் நிரம்பி கிடக்கின்றன. இன்று நாம் குறுந்தொகை தலைவியை சந்திக்க இருக்கின்றோம். அந்த தலைவியினுடைய மாண்பு நம்மை வியக்க வைக்கின்றது. அவள் தனது கணவனிடத்தில் காலத்திற்கும் நீங்களே வேண்டும் என்கின்றாள். இது மிக நல்ல எண்ணம்தான், நல்ல விண்ணப்பம்தான். ஆனால் அவள் வரையறை செய்கின்ற கால அளவு மிக பெரிதாக இருக்கின்றது. அவள் என்ன கூறுகிறாள்? இம்மை மாறி மறுமையாகினும் நீயாகியர் எம் கணவனை யானாகியர் நின் நெஞ்சு நேர்பவளே என்கின்றாள். இந்த பிறப்பு முடிந்து மறு ஜென்மம், மறுபிறப்பு ஏற்படுவதாக இருந்தாலும் கூட நீங்கள் தான் என் கணவனாக வர வேண்டும், நான் தான் உங்கள் மனதிற்கு இனிய துணையாக வாழ வேண்டும் என்கின்றாள். அவ்வளவு சிறந்த வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். ஒரு சமயம் மிகப்பெரிய செல்வந்தர்களாக இருந்திருப்பார்களா? அந்த தலைமகன் இவள் நினைத்ததை நினைத்த மாத்திரத்தில் கொண்டு நிறுத்துகின்ற வல்லவனாக இருந்திருப்பானா? அப்படியல்ல. அவர்கள் மனம் ஒன்றிய வாழ்வினராக இருந்திருக்கிறார்கள். ஒருமித்த மனதிற்கு முன்னால், ஒருமித்த மனத்தினருடைய வாழ்விற்கு முன்னால், அந்த அன்பிற்கு முன்னால் செல்வம் ஒரு பொருட்டல்ல, செல்வ குறைபாட்டால் ஏற்படுகின்ற வறுமையும் ஒரு பொருட்டல்ல. எனவே அவை காரணங்களாக அன்புதான் காரணம். ஒன்றன் கூராடை உடுப்பவரே ஆயினும் ஒன்றினார் வாழ்க்கையே வாழ்க்கை என்று மனம் ஒருமித்து வாழ்தலின் பெருமையை மற்றும் ஒரு இலக்கியமான கலித்தொகையும் பறைசாற்றுகின்றது. ஒரு ஆடைதான் இருக்கின்றது. அந்த ஆடையை இரு கூறாக்கி மானம் காத்து வாழ்கின்ற வறிய நிலை ஏற்பட்டாலும் கூட அன்பினால் மனம் ஒன்றி வாழ்கின்றவர்களுடைய வாழ்க்கை தான் மிக சிறந்த வாழ்க்கை. அது நிறைவான வாழ்க்கை. நாம் தேடுகின்ற செல்வம், புகழ், பதவி, பகட்டு அனைத்தும் மகிழ்ச்சிக்காக. மகிழ்ச்சி, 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 அதுதான் இலக்கு. ஒன்றிய மனத்தினர் வாழ்வில் மகிழ்ச்சி மிக எளிதாக கிட்டிவிடுகின்றது. அங்கு செல்வம் ஒரு பொருட்டல்ல. ஒன்றன் கூராடை உடுப்பவரே ஆயினும் ஒன்றினார் வாழ்க்கையே வாழ்க்கை. அதையும் தாண்டி இந்த ஒன்றிய மனம், இந்த அன்புடை நெஞ்சம் மற்றும் ஒரு பக்குவத்திற்கு நம்மை இட்டுச் செல்கின்றது. அன்பின் காரணமாக, அதீத உரிமையின் காரணமாக ஒருவரிடத்தில் ஒருவர் இழைக்கின்ற தவறுகளும் கூட ஒரு பொருட்டல்ல. இங்கு ஒரு தலைவி கூறுகிறாள், பெருங்கடல் நாடன் இனியன். பெருங்கடல் நாடன் நெய்தல் நிலத்து தலைவன். கடலும் கடல் சார்ந்த பகுதி நெய்தல் நிலம். பெருங்கடல் நாடன் இனியன், கடல் சார்ந்த பகுதியை சேர்ந்த அந்த தலைவன் மனதிற்கு உகந்தவன் இனியன் ஆதலின் அந்த காரணத்தினால் இனத்தின் இயன்ற இன்னாமையினும் இனிதோ இனிதெனப்படும் புத்தேள் நாடே என்கின்றாள். அவன் உரிமை காரணமாக சில நேரங்களில் சில தவறுகளை இழைத்து விடுகின்றான். சில அலட்சியமான தவறுகளை அவன் இழைத்து விடுகின்றான். அவை ஒரு பொருட்டல்ல, ஒரு பொருட்டல்ல என்பதை தாண்டி அவையும் இனியன என்கின்றாள். அவன் இழைக்கின்ற தவறுகளும் இனியன. எந்த அளவிற்கு அவை இனியன என்றால், நமக்கு மகிழ்ச்சி தரும், முழுமையான இன்பம் தரும் என்று சொல்லப்படுகின்ற, நம்பப்படுகின்ற தேவருலகம், புத்தேள் நாடு, அதை காட்டிலும் இவை இனியன என்கின்றாள். என்ன காரணம்? ஒருவர் செய்கின்ற தவறுகள் எப்படி இனியனவாகும்? நாம் யாரிடத்தில் சற்று அலட்சியமாக நடந்து கொள்வோம்? யாரிடத்தில் சில சில தவறுகளை நாம் அடிக்கடி நிகழ்த்துவோம்? உரிமை உள்ள இடத்தில்தான். ஒருவரிடத்தில் ஒருவர் உரிமையுடையவராக வாழ்தல் என்பது அவ்வளவு இனிது. அது அதீத பெருமிதத்திற்கு உரியது. அந்த பெருமித வாழ்விற்கு உட்பட்டவளாகி அவள் இதை உரைக்கின்றாள். அவர் என்னிடத்தில் சில தவறுகள் செய்கின்றார். காரணம், என்னிடத்தில் அவர் கொண்டிருக்கின்ற அதீத உரிமை உணர்வு, இனத்தின் இயன்ற இன்னாமை, உரிமையினால் அவர் நிகழ்த்துகின்ற தவறுகள், உரிமை உணர்ச்சியினால் அவர் நிகழ்த்துகின்ற தவறுகள். இந்த தெளிவு ஏற்பட்டால் மிகப்பெரிய விவாதங்கள், பிரச்சனைகள் வழியற்று முடிந்து போகும். எது தண்டனைக்குரிய தவறு, எது உரிமை காரணமாக இழைக்கப்படுகின்ற தவறு என்பதை நாம் அடையாளம் காண வேண்டும். அந்த தெளிவு நம்மிடத்தில் இருக்க வேண்டும். அதற்கு அன்புதான் அடிப்படை. அன்பு கொண்டு ஆய்ந்தால் இவை உரிமை காரணமாக ஏற்பட்டுவிட்ட, அதீத உரிமை உணர்ச்சி காரணமாக ஏற்பட்டுவிட்ட அலட்சியம், தவறு என்பதை நாம் அடையாளப்படுத்தலாம். எவை மிகப்பெரிய தவறுகள் என்பதையும் நாம் காணலாம். அந்த தெளிவுடன் இருக்கின்றாள் இந்த தலைவி. அவள் கூறுகின்றாள், அவன் என்னிடத்தில் கொண்ட உரிமை காரணமாக சில தவறுகளை இழைக்கின்றான். அவை எனக்கு மிக மிக இனியன. எதை விட இனியன? தேவருலகம் தருகின்ற இன்பத்தை காட்டிலும் இனியன என்கின்றாள். ஏனென்றால் அந்த உரிமை உணர்ச்சி, என்னிடத்தில் அவருக்கு அவ்வளவு உரிமை இருக்கின்றது என்பதை அவன் தனது தவறுகள் மூலமாக நிலைநாட்டுகின்றான். நாம் ஒருவரிடத்தில் ஒருவர் உரிமை உணர்வுடன் வாழ்கின்றோம் என்பது மிகப்பெரிய பெருமித வாழ்வு. அதனால் அவர் அந்த உணர்வுடன், உரிமை உணர்வுடன் இழைக்கின்ற தவறுகள் கூட இனியவை. அதிலும் புத்தேள் நாடு, தேவருலகம் தருகின்ற இன்பத்தை காட்டிலும் இனியவை என்கின்றாள். எவ்வளவு பெரிய பக்குவம், எவ்வளவு மேம்பட்ட அன்பு, தெளிவு, நம்பிக்கை, ஒருவர் மாட்டு ஒருவருக்கு நம்பிக்கை. இத்தகைய சிறந்த சிந்தனை செல்வங்களை தருகின்ற இலக்கியங்களை நாம் தொடர்ந்து கற்போம். வாழ்வாங்கு வாழ்வோம். நன்றி.